Praise the Lord. நான் உங்கள் பிரதர் ஸ்டீஃபன். நீங்க நல்லா இருப்பீங்க, நீங்க சுகமா இருப்பீங்க, நீங்க குடும்பத்தோட சம்பூர்ணமாக வாழ்வீர்களாக. ஆண்டவரும் அருமை போதகர ரட்சகருமான இயேசு கிறிஸ்துடைய இனிய நாமத்தினாலே, கர்த்தருடைய நாமத்தினாலே நான் உங்களை ஆசீர்வதிக்கிறேன். நீங்கள் தொடர்ந்து குடும்பம் குடும்பமாக, பேர் பேராக, சந்ததி சந்ததிகளாக ஆசீர்வாதமாக இருப்பீர்களாக. அல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, இந்த நாளிலும் கூட நாம கர்த்தருடைய வார்த்தையை தியானிக்கலாம். இந்த நாளிலிருந்து ஊழியக்காரர்களை குறித்து நாம் தியானிக்கலாம். ஒரு வசனத்தை உங்களுக்கு முன்பாக வாசித்து காண்பிக்கிறேன். எபிரேயர் எழுதின நிருப புத்தகம், எபிரேயர் புத்தகம் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். எபிரேயர் 5ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுகிறது இல்லை. ஆண்டவர் சொல்றார் பாருங்க, ஆவியானவர், மேலும் ஆரோனை போல தேவனால் அழைக்கப்பட்டால் ஒழிய ஒருவனும் இந்த கனமான ஊழியத்திற்கு தானாய் ஏற்படுவது இல்லை. இப்ப என்ன அர்த்தம்? கர்த்தரை அழைச்சாதான் ஊழியக்காரங்க. கர்த்தரை தான் அழைக்கணும். எங்க அப்பா சர்ச்சை வச்சிருந்தாரு, அதனால அவர் வயசாச்சு இறந்துட்டாரு, பையன் நடத்தணும் அப்படின்லாம் நடத்துறாங்க. நல்ல விஷயம்தான். ஆனா பையன் தகுதியா இருக்கிறானா, படிச்சிருக்கிறானா, ஆவிக்குள் இருக்கிறானா, சிறு பிரயாயத்திலிருந்து ஊழியத்திற்கு இருக்கிறானா, அப்படியெல்லாம் இன்றைக்கு இருக்கிற மாதிரி தெரியல. எல்லாரையும் குறை சொல்லல, பொதுவா சொல்றேன். அப்பா இறந்த உடனே பரம்பரை மாதிரி ஆயிடுச்சு இன்னைக்கு. அரசியல் எப்படி பரம்பரையா அதுக்கடுத்து என் பிள்ளைங்க பிள்ளைங்கன்ற மாதிரி இன்னைக்கு சர்ச்சு அப்பா அதுக்கடுத்து அப்படி தொடர்ந்து போயிட்டு வரலாம். இன்றைக்கு சர்ச்சை நடத்துறதுல ஊழியத்துல அடிச்சுக்கிற காரியங்கள் அத்தனை காணப்படுது. எத்தனையோ பேரை நான் பார்த்திருக்கிறேன். சரி போகட்டும். இதுல ஒரு விஷயத்தை பார்த்துக்கலாம். ஏன் ஆரோனத்தை அழைக்கணுமா? ஆதியாகமத்துல தொடங்கி பழைய ஏற்பாட்டுல எத்தனையோ ஜாம்பவான்கள் இருந்தாங்களே. நோவா இருந்தாரு, அவரை குறித்து சொல்லியிருக்கலாம். ஆபிரகாமை குறித்து சொல்லியிருக்கலாம், மோசே குறித்து சொல்லியிருக்கலாம், தீர்க்கதரிசி நாட்களை குறித்து சொல்லியிருக்கலாம். ஏன் ஆரோனை மாத்திரம் இங்க மென்ஷன் பண்ணியிருக்கிறாங்க? அதை நம்ம தியானிக்க போறோம். அதனால அது மாத்திரமல்ல, இங்கே அநேக பரிசுத்தவான்கள், வேத ஆராய்ச்சியாளர்கள், வேத ஆராய்ச்சியாளர் மட்டும் சொல்லவே கூடாது. வேதத்தை இந்த PhD பண்ணுவாங்க பாருங்களேன், அது என்னை பொறுத்தவரை மிகவும் தவறு. ஆராய்ந்து பாருங்கள் என்று தான் சொல்லப்பட்டிருக்கு தவிர ஆராய்ச்சி பண்ணுங்கள் சொல்லவே இல்லை வேதத்துல. வேதனுடைய கர்த்தர் கொடுத்த வேதத்தை நம்ம ஆராய்ச்சி பண்ணிட முடியுமா? ஆராய்ந்து தான் பார்க்கணும். உங்களுக்கு ஒரு மத்தியில் ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பித்து கொடுக்க ஆசைப்படுகிறேன். சங்கீத புத்தகம் 119ஆம் சங்கீதத்துல 96ஆம் வசனம் இதுவாய் சொல்லுகிறது. 119ஆம் சங்கீதத்துல 96ஆம் வசனத்தை நான் வாசிக்கிறேன் பாருங்களேன்.
சகல சம்பூரணத்துக்கும் எல்லையை கண்டேன், உம்முடைய கற்பனையோ மகா விஸ்தாரம். அப்ப ஆண்டவருடைய இந்த கட்டளை வார்த்தைகள் மகா விஸ்தாரம்னா அதுக்கு முடிவே கிடையாது. ஒரு ரோடுன்னு சொன்னா ஒத்தையடி பாதைன்னா அதுக்கு முடிவு இருக்கும். மனிதன வாழ்க்கைக்கு ஒரு முடிவு இருக்கும், எல்லாத்துக்கும் ஒரு காரியத்துக்கு முடிவு இருக்கும். ஆனா கர்த்தருடைய வேதத்துக்கு மாத்திரம் முடிவே இல்லை. இதுதான் சரியான விடை, இதுதான் ஆராய்ச்சி பண்ணி பார்த்து என்னுடைய ஆராய்ச்சியில் சரி என்று சொல்றது மிகவும் தவறானது. வேற எதுக்கு வேணாலும் முடிவு கட்டலாம், கர்த்தருடைய வார்த்தைக்கு முடிவு கட்ட முடியாது. அதை தியானிச்சு பார்க்கலாம். ஆனா ஆராய்ச்சி இதுதான் சரியான விடை என்று சொல்றது தவறான விஷயம் என்னை பொறுத்தவரைக்கும். சரி போகட்டும், நீ ஊழியக்காரங்க அநேகம் பண்றாங்க, நல்லது, ஓகே. நல்லா கவனிங்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, ஆரோனை போல எத்தனையோ பரிசுத்தவான்கள் இருக்கிற அவங்களை அழைச்சிருக்கலாம். ஏன் ஆரோனை மாத்திரம் இங்க கர்த்தர் பரிசுத்தவான் குறிப்பிடுகிறான்னு சொல்லி பார்க்கலாம். சில வேத வல்லுநர்கள் ஆராய்ந்து பார்த்து சொல்ற, ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கிறாங்க, ஆரோன் வந்து மிக மோசமானவனாச்சே, அவன் தானே யாத்ராக 32ஆம் அதிகாரத்துல கன்றுக்குட்டி செஞ்சவனாச்சே, கன்றுக்குட்டி செஞ்சு மக்களை விக்கிர ஆராதனத்துக்குள்ள கொண்டு போனவனை எப்படி பரிசுத்த ஆவியானவர் எங்கள் தேவனால் அழைக்கப்பட்டாருன்னு சொல்லி நம்ம குறிப்பிடலாம் அப்படின்னு சொல்லி அநேக வேத வல்லுநர்கள் என்ன சொல்றாங்க, இதுக்கு கண்டனம் தெரிவித்திருக்கிறாங்க. யாருக்கு? தேவனையே கண்டனம் தெரிவிக்கிறவன் தேவ ஊழியக்காரன். <laughs> ஹல்லேலூயா. அவன் கேட்கிற கேள்வி பாத்தீங்களா? ஆரோன் மிக மோசமானவன், விக்கிர ஆராதனை கொண்டு போனவன், அதனால அவனை எப்படி நீங்க வந்து ஆரோனை போல அழைக்கப்பட்டால் தேவனை எப்படி அழைக்கலாம் அப்படின்னு சொல்லி வேத ஆராய்ச்சியாளர்கள் கேள்வி கேட்டிருக்காங்க. நல்லா கவனிக்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளே, தேவன் சொன்னார்னா அதுக்கு மறு கேள்வியே கேட்கக்கூடாது. தேவன் இது செய், இவன் தான் ஊழியக்காரனா இவன் தான் ஊழியக்காரன், இவனை நம்ம பின்பற்றி நடக்கணும். அப்படி அவங்க தான் கிறிஸ்தவர்கள். சரி, ஏன் அந்த ஆரோனை பார்க்கலாம், இந்த வேத வல்லுநர்கள் சொல்ற காரியத்துக்கு ஆரோனை குறிச்சு பார்க்கலாம். வேத வல்லுநர்கள் கேட்கிறாங்க, எப்படி அவன் விக்கிர ஆராதனத்தை கொண்டு போனவன், அவனால 3000 பேர் இறந்து போய் விட்டார்களே, அப்ப அவன் கெட்டவன் தானே, அவன் எப்படி எபிரேயர் புத்தகத்தில் மென்ஷன் பண்ணலாம்னு சொல்லி. நல்லா கவனிங்க, மோசே கன்றுக்குட்டி செஞ்சு வணங்கின பொழுது, நல்லா கன்றுக்குட்டி செஞ்சு வணங்கின போது, மன்னிங்க, ஆரோன் கன்றுக்குட்டி செஞ்சு வணங்கின பொழுது எல்லாரும் வணங்கினாங்க. அந்த நிர்வாணப்படுத்தியிருந்தான் ஆரோன் சொல்லப்பட்டிருக்கும். மோசே கட்டளை கொண்டு திரும்பி வரும்பொழுது எல்லாரையும் வெட்டினான். 3000 பேர், என் பட்சத்தில் இருக்கிறவங்க யாருக்குன்னு 3000 பேர் இருக்கிறாங்க. அந்த 3000 பேர்கிட்ட கட்டளை கொடுக்குற, நீங்க உன்னோட கூடாரத்துக்குள்ள பிரவேசித்து, பாளையத்துக்குள்ள பிரவேசித்து உன் சகோதரர்கள் யாரா இருந்தாலும் வெட்டுங்கன்னு சொல்றாரு. யாரெல்லாம் விக்கிரகத்தை ஆராதிச்சவங்களோ அவங்கள வெட்டுங்கன்றாங்க. எல்லாரையும் வெட்டினாங்க. ஆரோனை வெட்டி இருக்கணுமே, ஏன்னா ஆரோன் தானே இந்த சிலையை செஞ்சாரு, ஆரோனை தானே முதல்ல வெட்டி இருக்கணும். ஆனா ஆரோனுக்கு வெட்டப்படவில்லையே. அப்போ அப்படின்னா கர்த்தர் அவனை மன்னித்து விடுகிறாருன்னா அதுக்குள்ள ஒரு பெரிய காரியங்கள் மறைபொருள் அடங்கியிருக்கிறது என்ற அர்த்தம் தேவ பிள்ளைகளை. சரி, ஏன் கன்றுக்குட்டி செஞ்சான்? அதோட ஏன் பொன் கன்றுக்குட்டி செஞ்சான்? யாத்திராகமம் 32ஆம் அதிகாரத்துல நான் வாசிக்கிற பாருங்களேன், நல்லா கவனிங்க.
32ல வாசிக்கிறோம். மோசே மலையிலிருந்து இறங்கி வர தாமதிக்கிறது ஜனங்கள் கண்ட பொழுது அவர்கள் ஆரோனிடத்தில் கூட்டம் கூடி அவனை நோக்கி, எகிப்து தேசத்திலிருந்து எங்களை அழைத்துக் கொண்டு வந்த அந்த மோசேக்கு என்ன ஆனதோ தெரியல, சம்பவித்தது தெரியல, அறியோம். அதனால் நீ எழுந்து எங்களுக்கு முன் செல்லும் தெய்வங்களை எங்களுக்கு உண்டு பண்ணும் என்றார்கள். மக்கள் சொல்றாங்க, இஸ்ரவேல் மக்கள். ஏன்னா யாத்ராக புத்தகத்துல 24ஆம் அதிகாரத்துல மோசேய சீனாய் மலைக்கு கூப்பிடுறாரு ஆண்டவர். மேலே வாப்பா, இந்த மக்களை நடத்துவதற்காக சத்தியத்தையும் பிரமாணத்தையும் கட்டளை நான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லும்போது மோசே ஏறி போகிறார். கீழே என்ன செய்யறாங்கன்னா ஆரோன், ஜோஷுவா இவங்களெல்லாம் விட்டுட்டு தான் அவர் போறார். நீங்க நடத்தி கொண்டு மக்களை பார்த்து கொண்டு ஆரோன் கையில ஒப்பு கொடுத்துட்டு போற, நான் போய் கர்த்தர் என்னை கூப்பிடுவேன்னு சொன்னா 40 நாள் மேகத்துக்குள்ள நடுவுல உள்ளே பிரவேசித்து சீனாய் மலையில தேவனோடு சம்பாஷித்து கொண்டிருக்கிறான் மோசே. வருகிறது தாமதம் ஆயிடுச்சு. உடனே மக்கள் என்ன செய்யணும், இவன் வருவானா வரமாட்டானா தெரியாது மோசே, அதனால எங்களை நடத்துவதற்காக முன் சென்றதுக்காக ஒரு விக்கிரகத்தை உண்டாக்குன்னு சொல்லி அவங்க என்ன செய்யறாங்க, கட்டளை போடுறாங்க. நல்லா கவனிக்க, வேத சரித்திரத்துல சொல்லப்பட்டிருக்கு, ஆரோன் மனமந்து அந்த கன்றுக்குட்டியை செய்யல, கொலை மிரட்டல் விட்டிருக்கிறாங்க. ஆரோனுக்கு 4 பிள்ளைகள், மனைவி, இவங்கெல்லாம் கொன்று போட்டுருவேன்னு சொல்லுறதுனாலதான் அவன் அந்த கன்றுக்குட்டி செய்யறான். அது ஏன் பொன் கன்றுக்குட்டி செய்யறான்? நல்லா கவனிங்க, பொன் கன்றுக்குட்டி செய்யறாங்கன்னு சொன்னா அங்க பாருங்களேன், யாத்ராகமத்துல 32ஆம் அதிகாரம் 2 வாசிக்கிறேன் பாருங்களேன். அதற்கு ஆரோன், உங்கள் மனைவிகள் குமாரர் குமாரத்தினுடைய காதுகளில் இருக்கிற பொன்னணிகளை கழட்டி என்னிடத்தில் கொண்டு வாருங்கள் என்றான். ஜனங்கள் எல்லோரும் தங்கள் காதுகளில் இருந்த பொன்னணிகளை கழற்றி ஆரோனிடத்தில் கொண்டு வந்தார்கள். அவர்கள் கையிலிருந்து அவன் அந்த பொன்னை வாங்கி சிற்ப கருவியில் பிடித்து ஒரு கன்றுக்குட்டி வார்ப்பித்தான். அப்பொழுது அவர்கள், இஸ்ரவேலே, உங்களை நடத்தி எகிப்து தேசத்திலிருந்து அழைத்துக் கொண்டு வந்த உங்கள் தெய்வங்கள் இவைகளே என்றான். பொன் கன்றுக்குட்டி செய்யறான். எப்படி இவங்களுக்கு பொன் கிடைச்சது, எப்படி இந்த தங்கம் கிடைச்சது அப்படின்னு பாத்தீங்கன்னா, யாத்திராகம புத்தகத்துல 3ஆம் அதிகாரத்துல கர்த்தர் வாக்கு கொடுக்கிற. யாத்திராகமம் 3ஆம் அதிகாரம் 21, 22 மோசேக்கு சொல்றார். அப்பொழுது இந்த ஜனங்களுக்கு எகிப்தின் கண்களில் தயவு கிடைக்க பண்ணுவேன். நீங்கள் போகும்பொழுது வெறுமையாய் போவதில்லை. ஒவ்வொரு ஸ்திரீயும் தன் தன் அயலார்களிடத்திலும் தன் தன் வீட்டில் தங்குகிற வெள்ளுடைமைகளையும் பொன்னு உடைமைகளும் வஸ்திரங்களையும் கேட்டு வாங்குங்கள். அவைகளை உங்கள் குமாரருக்கும் உங்கள் குமாரத்திகளுக்கும் தரிப்பித்து எகிப்தியரை கொள்ளையிடுவீர்கள். ஒரு அல்லேலூயா சொல்லலாமா? நன்றா கவனிக்க தேவனுக்கு பிரியமான பிள்ளைகளை, கர்த்தர் சொல்றாரு மோசே கிட்ட, நீங்க கடைசி நாள்ல வெறுமையாக அடிமையா இருக்கிற நீங்க வெறுமையாக புறப்படுவதில்லை. அந்த எகிப்து தேசம் பக்கத்துல வெள்ளியும் பொண்ணும் தங்கத்தை நீங்க வாங்கிட்டு வரீங்க, உங்க குமாரர்கள் போட்டு அவர்களை கொள்ளையிட்டு தான் உங்களை நான் விடுதலை ஆக்குன்னு சொல்றேன். சொன்னது போலவே 10வது வாதை முடிகிறது. தலைச்சம்பிள்ளை சங்கரிக்கப்படுகிறது. சங்கரிக்கப்பட்ட பிறகு அங்க சொல்லப்பட்ட வார்த்தை பார்க்கிறோம். சங்கரிக்கப்பட்ட பிறகு அங்க என்ன செய்யறாங்கன்னா, சொன்னது போல கர்த்தர் சொன்னது போலவே யாத்திராகமம் 12ஆம் அதிகாரத்துல 35ல இருந்து நான் வாசிக்கிறேன் பாருங்க. மோசே சொல்லி இருந்தபடி இஸ்ரவேல் ஜனங்கள் எகிப்தியரிடத்தில் வெள்ளி உடைமைகளையும் பொன் உடைமைகளையும் வஸ்திரங்களையும் கேட்டார்கள். கர்த்தர் ஜனங்களுக்கு எகிப்தியரின் கண்களில் தயவு கிடைக்கும்படி செய்தனால் கேட்டதை அவர்கள் கொடுத்தார்கள். இவ்விதமாக அவர்கள் எகிப்தியரை கொள்ளையிட்டார்கள். தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்கள் நல்லா கவனிங்க. கர்த்தர் சொன்னார், முதல்ல எகிப்துல இருந்து வரும்பொழுது நீங்க எகிப்துல கொள்ளையடிச்சுட்டு தான் வருவீங்க, சாதாரண வெள்ளி பொண்ணு வைடூரியம் எல்லாம் கொள்ளையடிச்சிட்டு வருவீங்கன்னு சொன்னார். அதை கொடுங்கன்னு சொல்லி யார் சொல்றா? ஆரோன் கேட்டு வாங்குறான். ஏன் ஆரோன் அதை கேட்டு வாங்குறான்? ஏன் வேற ஏதாவது விக்கிரகம் செஞ்சிருக்கலாமே, காண்டாமிருகம் செஞ்சிருக்கலாம், ஒட்டகம் செஞ்சிருக்கலாம். எகிப்துல அநேக விக்கிரகங்கள் இருந்துச்சே, 10 வாதைகளை கொடுத்தது என்ன காரணம்? 10 விக்கிரகத்தை அடிச்சார் ஆண்டவர், அதுல ஏதாவது செஞ்சிருக்கலாம். ஏன் பொன் கன்று குட்டி செய்தான்? இங்கதான் கர்த்தருடைய காரியமே இருக்கிறது. இங்கதான் கர்த்தருடைய வெளிப்பாடே மிகவும் காணப்படுது. நல்லா கவனி. ஏன் பொன் கன்று குட்டியை ஆரோன் செய்தான்? ஆரோன் செய்ய வச்சாங்க. ஆரோனுடைய எகிப்துல இருக்கிற அவனுக்கு வேலை என்னன்னு சொன்னா, யாத்ரா 32ஆம் அதிகாரத்துல கரு பிடிக்கிற வேலை, அதாவது சிலை செய்யற வேலை தான் ஆரோனுக்கு அந்த வேலை கொடுத்து. அடிமையா இருக்கும் பொழுது எகிப்து தேசத்துல சிலை செய்யற வேலை தான் அவனுக்கு கொடுத்தாங்க. எப்படிப்பட்ட சிலை செய்தான்னு பாத்தீங்கன்னா, நைல் நதி ஓரத்துல தினந்தோறும் பார்வோன் ஸ்நானம் பண்ண வருவார். ஹபி என்று சொல்லப்பட்ட மூல கடவுளாக எகிப்து கடவுளாக மூல கடவுளாக ஹபிய அது கீழே 10 கடவுள் செயல்படுறாங்கன்னு சொல்லி அவங்களுடைய எண்ணங்கள். அப்படி நைல் நதி அப்படின்னு சொன்னா, நைல் நதி கரையின் ஓரம் தினந்தோறும் பார்வோன் ஸ்நானம் பண்ண வருவார். அங்கே அவங்க வணங்குகிற அத்தோர் என்று சொல்லப்பட்ட எகிப்து கடவுளை செய்து வைக்க சொன்னார். அத்தோர்னா எப்படின்னு அர்த்தம்னா, தலை மட்டும் மனுஷ தலை, அதுல 2 கொம்பு இருக்கும். உடல் முழுவதும் மாட்டின் உடல், மிருகத்தின் உடல். அதோட எப்படிப்பட்ட பசு மாடு, பால் கறக்கிற மாடுனுடைய செஞ்சு அதுக்கு கீழே பால் குடிக்கிற மாதிரி ஒரு கன்றுக்குட்டி செஞ்சு வச்சான். தினந்தோறும் அதை பார்வோன் வணங்குவான். அதுக்கு என்ன அர்த்தம்னு சொன்னா, எபிரேய மொழியில சொல்லப்பட்டிருக்கு, நைல் நதி என்பது தாய், அந்த தாய்க்கு உதாரணம் தான் அந்த பசுமாடு, பால் கறக்கிற பசுமாடு. அதை செஞ்சு வச்சு அது தாய். அதுக்கு கீழே இருக்கிற கன்றுக்குட்டி பால் குடிக்கிற மாதிரி இருக்கிறது போது பார்வோன். பார்வோன் என்பது நைல் நதியுடைய மகன். தினந்தோறும் வந்து வணங்குவான், வணங்கிட்டு தான் எல்லா காரியத்தையும் செய்வான். அப்ப ரா என்றது தகப்பன், சூரிய கடவுள் தகப்பன், இவங்களை வணங்கிட்டு தான் அந்த வேலை செய்வான். ஒன்று. இரண்டாவது, கட்டளை கொடுத்துட்டான், என்னுடைய எகிப்து தேசத்துல வாழ்கிற அடிமையா இருந்தாலும் யாரா இருந்தாலும் இந்த அத்தோர் என்ற சிலை வீட்டிலே காணப்பட வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டான். அதனால தேசம் எங்கும் இந்த சிலையை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டான் பாருங்களேன். அதை செய்கிற பொறுப்பை அடிமையா இருந்த ஆரோனுக்கு கொடுக்கப்பட்டது. ஆரோன் அங்க போய் தான் சிலை செய்ய கத்துக்கிட்டான்.
இப்ப உதாரணத்துக்கு பார்ப்போம் இல்லையா, நம்மளுடைய தேசத்துல பார்ப்போம். எல்லார் வீட்லயும் இப்ப கிறிஸ்துவ வீட்டுல, ரோமன் கத்தோலிக்க வீட்டுல என்ன பண்ணுவோம்? சிலை வச்சிருப்போம். பெந்தகோஸ்து வீட்டுல வசனம் வச்சிருப்போம் இல்லையா? அப்ப அந்தந்த மொழி மொழியார்கள் அவங்க இந்துக்கள் பார்த்தா 33 கோடி தேவர்களுடைய சிலையை வச்சிருப்பாங்க. முஸ்லிம்ஸ் வந்து அந்த குரானை வச்சிருப்பாங்க. இப்படி உதாரணத்துக்கு சொல்றேன். அதே போல அந்த காலத்துல சிலை வணக்கம் வந்துச்சு. பார்வோன் கட்டளை இட்டு விட்டான், உங்க வீட்டுல எது இருக்குது இல்லையோ, இந்த அத்தோர் என்ற நைல் நதியில் சிலைய கரையில் இருக்க ஓரமா இருக்கிற அந்த தெய்வம் எல்லாரும் வீட்டுல இருக்கணும், அதனால அதிகமா ப்ரொடக்ஷன் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி அதிகமா சிலையை செய்ய ஆரம்பிச்சாங்க. அதுல ஒருவன் தான் ஆரோன். அந்த சிலையை செஞ்சுதான் இந்த இஸ்ரவேல் மக்களை வழிநடத்திட்டாங்க. அப்ப 430 வருஷம் இஸ்ரவேல் மக்கள் வாழும்பொழுது இந்த சிலை தான் வழி நடத்தி கொண்டது, இந்த சிலையை தான் வணங்கினாங்க. அந்த பழக்கத்துலதான் ஆரோனை மக்கள் மிரட்டுகிறார்கள். நீ அடிமையா இருக்கும் பொழுது தினந்தோறும் சிலை செய்யறவன் தானே, சிலை செஞ்சு அந்த கடவுள் தான் நடந்துச்சு. இப்ப மோசே 40 நாள் வரல, ஆண்டவரும் வரல, எங்களை யார் வழி நடத்தி கொண்டு வந்து, எதிரிகள் வந்தா எங்களோட நிலைமை என்ன, அதனால எங்களை நடத்துவதற்காக ஒரு கன்றுக்குட்டி செய்யணும் அவங்க தான் ஆலோசனை கொடுத்தாங்க. அப்ப கூட்டி கழிச்சு பார்த்த தேவ பிள்ளைகளே, ஆரோன் எந்த தவறும் செய்யல. தன் உயிருக்கு பயந்து, சரித்திர புத்தகத்தில் சொல்லப்பட்டு உயிருக்கு பயந்துதான் அந்த அத்தோர் என்ற சிலையை செஞ்சான். அதனால்தான் ஆண்டவர் அவனை மன்னிக்கிறார். இவன் செய்யல, இவனை மிரட்டுறதுனால உயிருக்கு பயந்து செஞ்சான். அதனால்தான் 3000 பேர் வெட்டும் பொழுது ஆரோனை விட்டு விட்டார்கள். அதனால்தான் ஆண்டவர் அவனுடைய பொறுமையும் அவனுடைய பயத்தையும் பார்த்து என்ன சொல்றாரு பார்த்து எபிரேய புத்தகத்துல எழுதுற ஆக்கியோடு எழுதுற, மேலும் தேவனால் அழைக்கப்பட்ட ஆரோனை போல தேவன் தான் அழைச்சாருன்னு சொல்லி அங்க மென்ஷன் படுகிறதை குறித்து பார்க்கும். தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு ஊழியக்காரர்கள் சில இடத்துல மாட்டிப்பாங்க, வேற வழி இருக்காது, மாட்டிப்பாங்க. அவனுடைய நிலைமை நினைச்சு ரொம்ப கஷ்டமா இருக்கும், ஐயோ இப்படி மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு சொல்லி. அதனால எந்த ஊழியக்காரர் குற்றப்படுத்தாதீங்க. ஆரோனை முதல்ல தெரிந்து கொண்டபடியினால்தான் கர்த்தர் மிகவும் அவனை பாதுகாப்போடு வைத்து அவனை உயர்த்தி அவனுக்கு வேதத்தில் இடம்பெறுகிற அளவுக்கு கர்த்தர் அவனை உயர்த்திருக்கிறார். தேவ ஊழியக்காரர்களே, எந்த சூழ்நிலையிலையும் அந்த காலம் அது வேற காலம், ஆனா இந்த காலம் நம்மளுக்கு கிருபையின் காலம். அந்த அளவுக்கு நம்மளுக்கு பிரச்சனை இல்லை. எந்த சூழ்நிலையிலும் ஆண்டவரை விட்டு விடாதீர்கள். தேவ ஊழியக்காரர்களே, காணிக்கை அதிகமா கொடுக்குறான் அவன் பக்கம் பேசிட்டாங்க. சொந்த பந்த மத்தியில இயேசு விட்டு கொடுத்துறாதீங்க, மாய்மாலம் பண்ணிடாதீங்க, உறுதியா இருங்கள் என்றுதான் கர்த்தர் நமக்கு உறுதியா இருக்க வேண்டும் என்று ஆரோனுடைய வாழ்க்கை நமக்கு கொடுத்திருக்கிறார். அது மாத்திரமல்ல பிள்ளைகளை, மோசேயை காட்டிலும் ஆரோனு தான் முன்னணி கர்த்தர் தெரிந்து கொண்டார். யாத்திராகம புத்தகத்தை நீங்க வாசிச்சு பாருங்களேன், ஆரோன் வந்து முன்னடியாக பிறந்தவர். ஆரோன் முன்னடியாக பிறந்தார். இப்ப மோசே பிறக்கிறாரு. மோசே பிறந்தவருக்கு என்ன பண்றாங்க, அவங்களுடைய அம்மா யாக்கோபத் என்ன செய்யறாங்கன்னா, அம்ராமுக்கும் யாக்கோபத்துக்கு பிறந்தவன் தான் அந்த ஆரோன், மிரியாம், மோசே. ஆரோனும் மிரியாமும் முன்னாடி பிறந்துட்டாங்க, மோசே பின்னாடி தான் பிறந்தார். அதனால ஒரு பெட்டியில வைத்து வளர்த்து அனுப்பும் பொழுது எகிப்தினுடைய இளவரசி கண்ணில் கழித்து அவர் அரண்மனையில வாழ்ந்தார். ஆனா மோசே அரண்மனையில வாழலங்க, அடிமையிலே வளர்ந்தார். அடிமையிலே வளர்ந்தவன் தான் முன்னடியாக தெரிந்து கொண்டார். பாருங்களேன், நான் ஒரு வசனத்தை வாசிக்கிறேன் பாருங்க. யாத்திராகம புத்தகத்துல 4ஆம் அதிகாரம் 14 வாசிக்கிறேன். அப்போது கர்த்தர் மோசே மேல் கோபம் கொண்டவராகி, லேவியனாகிய ஆரோன் உன் சகோதரன் அல்லவா? அவன் நன்றாய் பேசுகிறவன் என்று அறிவேன். அவன் உன்னை சந்திக்க புறப்பட்டு வருகிறான். உன்னை காணும் பொழுது அவன் இருதயம் மகிழும். நல்லா கவனிங்களா? மோசே அரண்மனையில வந்தவர் அப்போஸ்தலர் நடவடிக்கை 7:22 படி சகல சாஸ்திரத்திலையும் கல்வியிலும் வல்லவனாய் இருந்தார்னு சொல்லப்பட்டு படிச்சவர் மோசே. ஆனா படிக்காத ஆரோனை தாய் முன்னே தந்த மோசே தெரிந்து கொள்வதற்கு முன்பாக ஆரோனை அவர் தெரிந்து கொண்டார். இன்னொரு வசனத்தை கூட வாசிக்கிறேன் பாருங்க. யாத்திராகமம் 4ஆம் அதிகாரம் 27 வாசிக்கிறேன். கர்த்தர் ஆரோனை நோக்கி, நல்ல கவனி, கர்த்தர் ஆரோனை நோக்கி, நீ வனாந்தரத்தில் மோசேக்கு எதிர்கொண்டு போ என்றார். அவன் போய் தேவ பர்வதத்தில் அவனை சந்தித்து அவனை முத்தம் செய்தான். அப்ப இதுல இருந்து இந்த வசனத்தை என்ன கற்றுக்கொள்ளலாம்? மோசேக்கு முன்பாக அடிமையில் இருக்கிற ஆரோனை தாய் கர்த்தர் தெரிந்து கொண்டார். நல்ல கவனிங்க, இன்னைக்கு மோசே ரொம்ப படிச்சவர், ஆனா ஆரோன் படிக்கவே இல்லை. ஆனா தெரிந்து கொள்ளப்பட்டது யாரு? ஆரோனு தான் முதல்ல தெரிந்து கொண்டார். தெரிந்து கொள்ளப்பட்டது மாத்திரமல்ல, அந்த சொல்லப்பட்ட வார்த்தையை பார்க்கிறோம். யாத்திராகமம் 7ஆம் அதிகாரத்துல 1ஆம் வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் மோசேயை நோக்கி, பார்வோன் உள்ளே பார் பார் உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் தேவனாகிய உன் சகோதரனாகிய ஆரோன் உன் தீர்க்கதரிசியா இருப்பான். மீண்டும் நான் வாசிக்கிறேன். யாத்திராகமம் 7:1 கர்த்தர் மோசேயை நோக்கி, பார் உன்னை நான் பார்வோனுக்கு தேவனாக்கினேன், உன் சகோதரனுக்கு ஆரோன் உன் தீர்க்கதரிசியா இருப்பான். படிக்காதவன் தான் படித்தவனுக்கு தீர்க்கதரிசி. <laughs> அல்லேலூயா. மோசே அரண்மனையில் வளர்ந்து பாத்தீங்கன்னா சரித்திர புத்தகம் சொல்றாங்க, பார்வோனுக்கு அடுத்தது மோசே தான் அடுத்த பார்வோனை வரணும். அவர் மக்களை காப்பாற்றுவதை கர்த்தர் தெரிந்து கொண்டு கொண்டு போய் விட்டார். அவருக்கு படிப்பு இருந்தும் ஆனா பேசுவது தகுதியற்று போய்விட்டார். ஆண்டவர் கூப்பிட்டு வா பேசு, எனக்கு பேச தெரியாது, என்னால முடியாது, நான் ஒண்ணுமே இல்லைன்னு சொல்லிட்டார். ஆனா ஆரோனை கூப்பிட்ட பிறகு உடனே நான் வரேன் ஆண்டவரேன்னு சொல்லி, ஏன்னா அடிமையில இருந்தார். பொறுப்பு இல்லை, பொறுப்பு உள்ளவன், தாழ்மை உள்ளவன், அதாவது சுகத்தை அனுபவிக்காதவன் இல்ல, சுகத்தை கிடையாது, துக்கத்தையும் வருத்தத்தையும் பாரத்தையும் அடிமையை அனுபவித்தவன் இவன் தாங்க ஊழியக்காரன். எல்லா சூழ்நிலையும் பவுல் சொன்னது போல நான் எல்லா சூழ்நிலையும் ரம்யமா இருக்க கண்டுகொண்டேன். பிலிப்பியர் புத்தகம் சொல்ல, அதாவது என்னன்னா எல்லா சூழலையும் பொறுமையாக இருந்து எல்லாத்தையும் சகித்துக் கொள்வார் கர்த்தருடைய ராஜ்யத்திற்காக. நீங்க ஊழியக்காரங்க எல்லா சூழ்நிலையும் அப்படி இருக்கிறோமா? ஆரோன பிறகு படிக்கவே இல்லை. ஏன்னா அடிமையா இருக்க எவன் படிச்சான்? அடிமையா இருக்க படிக்காததான் பிரதான ஆசாரியனாக கர்த்தர் ஆண்டவரை தேர்ந்தார். அதனாலதான் எபிரேயர்ல 5:4 சொல்ல, மேலும் தேவனால் அழைக்கப்பட்ட ஆரோனை போலன்னு சொல்லப்பட்டு தேவன் தான் ஆரோனை அனுப்புறார், படிக்காதவன் அனுப்புறார். அப்போ படிச்சவெல்லாம் நல்ல விஷயம்தான். படிச்சவங்க படிக்காதவங்க அதிகமா ஊழியம் செய்யணும். ஆனா இன்றைக்கு அப்படி இல்லை. படிக்காத மக்கள் தான் மிகவும் அதிகமான ஊழியத்தை செய்து கொண்டு வருகிறார்கள். எல்லாம் குறை சொல்றதுக்காக சொல்ல, மோசேயுடைய வாழ்க்கையிலும் ஆரோனுடைய வாழ்க்கை பார்த்தா அவர் எங்க இருக்கு. சரி, மோசேக்கு ஏன் அவருக்கு பேச வரல? அவர் ஒரே பர்வதத்துல அவர் ஆடு மேய்த்துக் கொண்டிருக்கும் பொழுது 50 வயதுல ஒரு பெரிய காய்ச்சல் வந்து விட்டது. அதாவது 40 வயசுல இருந்து 50 வரைக்கும் அவர் பேச முடியாதுன்னா 42 வயசுல அவருக்கு வந்து 42 45 வயசுல அவருக்கு பேச்சு போயிடுச்சு. ஒரு பெரிய விஷக்காய்ச்சல் வந்து நாக்கு அடிபட்டு போயிடுச்சு. 50 வயசுல கர்த்தர் நாக்கு திறந்து விடுறார். அப்போட பேச பயப்படுறார். சில நாள் அந்த வேற விஷ காய்ச்சலால நாக்கு பறி போய்விட்டார். அதனால பேச்சு கொளறி கொளறி தான் பேசுவார். அதனால சொல்லுவாரு, நான் வாக்கு வல்லவானால் அல்ல, எனக்கு பேச தெரியாது அப்படின்னாரு. பரவாயில்ல, உன் அண்ணனை நான் தெரிஞ்சு கொண்டேன் ஆரோனே, அவன் உனக்காக பேசுவான். ஹல்லேலூயா. தேவனுக்கு பிரியமான சொந்த ஜனங்களே, நம்முடைய வாழ்க்கையில பொறுமை ரொம்ப முக்கியம். ஆரோன் மிகவும் பொறுமையாக காத்துக் கொண்டிருந்தார். ஆதியாகமம் 15:13 சொல்றாரு, ஆபிரகாமுக்கு வாக்கு கொடுக்கிற கர்த்தர், உன் சந்ததி 400 பிளஸ் 30 430 வருஷம் அடிமையா இருக்கும். இது எல்லாம் தெரிஞ்சுதான் ஆரோன் தன்னை ஒப்பு கொடுத்தார். கர்த்தருடைய திட்டத்துக்கு நான் துணையாக இருப்பேன், கர்த்தருடைய திட்டம் நிறைவேறுவதற்கு நான் மிகுந்த பிரயோஜனமா இருப்பேன் அப்படின்னு சொல்லி மிக ஒப்பு கொடுத்து கொடுத்து நம்ம பார்க்கிறோம். அது மாத்திரமா ஆரோன் மிகவும் தைரியம் உள்ளவர். யாத்திராகமம் 7ஆம் அதிகாரத்துல நான் சொல்றேன் பாருங்க, 2ஆம் வசனம் வாசிக்கிறேன். நான் உனக்கு கட்டளையிடும் யாவையும் நீ சொல்ல வேண்டும். பார்வோன் இஸ்ரவேல் புத்திரரை தன் தேசத்திலிருந்து அனுப்பிவிடும்படி உன் சகோதரனாகிய ஆரோன் அவனிடத்தில் பேச வேண்டும். எப்படிப்பட்ட கடினமான சூழ்நிலை தெரியுமா? மோசே பார்வோனை பத்தி தெரியும், பார்வோன் அரண்மனையில வளர்ந்தவன். இருந்தாலும் அந்த பார்வோன் இறந்து போய்விட்டா கூட இரண்டாவது பார்வோனுக்கு அந்த அரண்மனைக்குரிய நெழிவு சுழிகள் எல்லாம் தெரியும், எல்லாம் பார்வோன் என்னெல்லாம் செய்வான்னு தெரியும். ஆனா ஆரோனுக்கு வந்து அடிமை, நிக்க தைரியம் இல்லாதவன். அடிமையை தான் ராஜாக்கு முன்பாக அனுப்புறான். நீ போய் கர்த்தர் சொன்னார் பேசு, என் ஜனங்களை ஆராதிக்க அனுப்பி சொல்லி ஆரோனை தான் அனுப்புறாங்க. அப்புறம் தான் மோசே போறார். எனவே கர்த்தர் அவனுக்கு கொடுத்த பாக்கியம். தொடர்ந்து நம்ம அடுத்த வீடியோவில ஊழியக்காரரை குறித்து தொடர்ந்து தியானிக்கலாம். ஆரோனை போல ஊழியம் கற்றுக்கொள்ளுங்கள், செய்து கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் பிள்ளைகள், உங்கள் குடும்பங்கள், உங்கள் வேலை ஸ்தலங்கள், உங்கள் வருமானங்கள், உங்கள் உடல்நிலைகள், உங்கள் ஊழியங்கள் யாவற்றையும் கர்த்தர் ஆசீர்வதித்து காக்க கடவராக. God bless you. Praise the Lord.